இந்த கட்சியை உடைத்து 2-3 கூறாக்கி அதன் மூலம் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். ஊழல் கட்சி திமுக, மக்களுக்கான கட்சி அண்ணா திமுக. இந்த இயக்கம் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்டது. எம்ஜிஆர் இறைவன் அருளால் தொடங்கிய இந்த இயக்கம் அவர் தொடங்கிய நாள் முதல் இன்றைக்கு வரையிலே வளர்ந்து கொண்டே போகிற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். எம்ஜிஆர் கொடுக்கப்பட்ட சின்னம் இரட்டை இலை சின்னம். ஏழை எளிய மக்களுடைய மானத்தை காக்கிற சின்னம் இரட்டை இலை சின்னம். எம்ஜிஆர் உருவாக்கப்பட்டு அம்மாவால் கட்டி காக்கப்பட்ட இந்த இரட்டை இலை சின்னம் அண்ணா திமுக என்கிற இந்த பெயரை சொன்னாலே ஏழை எளிய மக்கள் வீட்டிலே சாப்பிட ஒருவேளை உணவில்லை என்றாலும் ஒருவாய் தண்ணீரை குடித்துக் கொண்டு மக்கள் வாழ்வார்களே தவிர இரட்டை இலை சின்னத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். எம்ஜிஆர் புகழை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். அம்மாவின் புகழை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தை இன்றைக்கு திமுக 2 கூறாக 3 கூறாக ஆக்குவதற்கு முயற்சி செய்கிறது. அவர்களுடைய எண்ணம் பலிக்க கூடாது. அம்மா ஆட்சி எவ்வளவு கஷ்டப்பட்டு உருவாக்கினார்கள். 2016 சட்டமன்ற தேர்தலிலே அம்மா திருப்பூருக்கு வந்தபோது என்ன சொன்னார்கள்? அருமை பெரியோர்களே, அருமை வியாபார பெருமக்களே, அன்னைக்கு என்ன சொன்னார்கள் அம்மா? அடுத்த ஆண்டு 2017ஆம் ஆண்டு எம்ஜிஆர் நூற்றாண்டு கொண்டாடுகிற நேரம், அந்த நேரத்தில் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அண்ணா திமுகவின் ஆட்சி தமிழகத்திலே நடைபெற வேண்டும் சொன்னது யார்? நம்மை உருவாக்கிய அம்மா. அம்மா அன்றைக்கு சொன்னதன் அடிப்படையிலே அரும்பாடுபட்ட அம்மா அவர்கள் ஒவ்வொரு பகுதியாக சென்று பொதுக்கூட்டம் பேசியதன் அடிப்படையிலே 32 ஆண்டுகளுக்கு பிறகு ஆளுகிற அண்ணா திமுக மீண்டும் ஆட்சி கட்டிலே அமர்ந்தது. ஆனால் அன்பு சகோதரர்களே, நமக்குள் ஒரு சிறு தகராறு ஏற்பட்டு நமக்குள் பதவிக்காக போட்டி வந்து நமக்குள் நீயா நானா என்கிற ஒரு உணர்வு வந்து நம்முடைய கட்சி ஆட்சியை நாம் இழப்போமே ஆனால் எண்ணி பாருங்கள், என்ன ஆவது எம்ஜிஆருடைய கொள்கைகள்? அம்மா உருவாக்கி இந்த ஆட்சி 2017ஆம் ஆண்டு எம்ஜிஆர் நூற்றாண்டு கொண்டாடப்படும் நேரத்திலே ஆட்சியிலே இருக்க வேண்டும் என்று அம்மா சொன்னார்களே, அதை யாராவது எண்ணி பார்த்தீர்களா அருமை நண்பர்களே? இந்த கட்சியை உடைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களே, இன்னும் ஒரு 4-5 சட்டமன்ற உறுப்பினர்கள் புரண்டு போயிருந்தால், இந்த ஆட்சி அழிந்து விட்டால் எம்ஜிஆருடைய ஆட்சி அம்மாவுடைய வேண்டுகோள் படி அம்மா தேர்தல் பிரச்சாரத்திலே குறிப்பிட்டபடி இன்றைக்கு இருக்குமா?
இது எம்ஜிஆருடைய நூற்றாண்டு அல்லவா? இந்த நூற்றாண்டு கொண்டாடுகிற நேரத்திலே எம்ஜிஆர் ஆட்சி தமிழகத்தில் இருக்க வேண்டும் என்று அம்மா சொல்லித்தானே என்னையும் கரைப்புதூர் நடராஜன் அவர்களையும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் இன்னும் இருக்கிற அனைவரையும் சட்டமன்ற உறுப்பினராக அம்மா அவர்கள் ஆக்கினார்கள், அமைச்சராக்கினார்கள், முதலமைச்சராக்கினார்கள். ஆக அம்மா திடீரென்று எதிர்பாராத ஒரு சூழ்நிலையிலே இயற்கை எழுதிவிட்டார், அமரராகிவிட்டார். இந்த கட்சி கட்டுக்கோப்போடு இருந்தது. ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சரானார், அமைச்சரவை மீண்டும் பதவியேற்றது. தொடர்ந்து அமைதியாக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. மு க ஸ்டாலின் நினைத்தார், இந்த இயக்கம் எம்ஜிஆருடைய மறைவுக்கு இரண்டாக பிளந்ததைப் போல அம்மையாருடைய மறைவுக்கு பிறகு இரண்டாக பிளக்கும் என்று நினைத்தோமே, இந்த இயக்கம் ஒன்றுபட்டு நிற்கிறது என்று மு க ஸ்டாலின் நினைத்தார். சட்டமன்றத்திலும் வெளியேயும் திமுக தன்னுடைய தில்லுமுள்ளு வேலைகளை செய்தது. கட்சியிலே இருந்து சிலர் பிரிந்து சென்றார்கள். ஆட்சி இழக்கக்கூடிய நிலையிலே ஆட்சி எம்ஜிஆருடைய ஆத்மா, அம்மாவுடைய ஆத்மா, ஆண்டவனுடைய கருணை, இந்த இயக்கம் தொடங்கப்பட்ட நல்ல நேரம், இவையெல்லாம் இந்த ஆட்சியை காப்பாற்றி கொடுத்து இன்றைக்கு எம்ஜிஆர் ஆட்சி, அம்மா ஆட்சி தமிழகத்திலே சிறப்பாக ஏழை எளிய மக்களுக்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதிலே உடம்பு உண்டாக்கி பார்க்க வேண்டும் என்று நினைத்த மு க ஸ்டாலின் இன்றைக்கு வெறிபிடித்தவராக டெல்லிக்கு போகிறார், ஜனாதிபதியை சந்திக்கிறார், பிரதமரை சந்திக்க முடியவில்லை. பாவம். நான் கேட்கிறேன் மு க ஸ்டாலின் அவர்களை, அம்மா உருவாக்கி கொடுத்த ஆட்சி, அம்மா கொடுத்த இரட்டை சின்னம், அம்மா கொடுத்த கட்சி அப்படியே இருக்கிறது. சிறு சிறு சிதறல்கள் இருந்தாலும் அந்த சிதறியவர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு வர வேண்டும். தாயின் மடிக்கு அம்மாவின் ஆட்சி தமிழகத்திலே தொடர வேண்டும். ஒரு நாளும் எம்ஜிஆர் தொண்டன், அம்மாவின் வழிவந்த தொண்டன், இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிக்கின்ற தாய்மார்கள், தந்தைமார்கள், அன்பு தம்பிகள், சகோதரிகள், தங்கைகள் ஒரு நாளும் ஒரு நாளும் திமுகவை மீண்டும் ஆட்சி கட்டிலே அமர்த்த மாட்டார்கள். 2G ஊழல், திகார் சிறையிலே தமிழனுடைய மானம் இந்தியா மட்டுமல்ல உலகமே போனது. அப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழகத்திலே ஏற்பட தாய்மார்களே, தந்தைமார்களே, அண்ணன்மார்களே, தம்பிமார்களே, இடம் கொடுக்காதீர்கள். பிரிந்து சென்ற நண்பர்கள் அனைவரும், பிரிந்து சென்ற சகோதரர்கள் அனைவரும் தாயின் மடிக்கு வர வேண்டும். எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை நாம் சிறப்பாக கொண்டாட வேண்டும். இந்த 2017ஆம் ஆண்டு முடிகிற நேரத்தில் எம்ஜிஆருடைய சிலைகள் இல்லாத ஊரே இல்லை என்கிற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். அம்மாவுக்காக அனைத்து பகுதியிலும் சிலை வைக்க வேண்டும். வரும் உள்ளாட்சி தேர்தலிலே அண்ணா திமுக அமோகமான வெற்றியை பெற வேண்டும்.
அப்படி இன்னும் பல திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டிய திட்டங்கள், நாட்டு மக்களுக்கு நன்மை வரக்கூடிய திட்டங்கள். அண்ணா திமுக ஆட்சி ஏழை எளிய மக்களுக்கு செய்கிற நன்மையை எந்த கட்சியும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட இந்த ஆட்சி இன்னும் 4.5 ஆண்டு காலம் தொடர்ந்து அதற்கு பிறகும் தமிழகத்திலே மூன்றாவது முறையும் அம்மாவின் ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும், எம்ஜிஆரின் ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும் என்று சொல்லி இந்த சிறப்பான கூட்டத்திற்கான ஏற்பாட்டை செய்த நம்முடைய நகர கழகத்தினுடைய செயலாளர் சரளை ரத்னம் அவர்களுக்கும், அவருக்கு ஆலோசனை வழங்கிய அன்பு சகோதரர் தண்ணீர் பந்தல் நடராஜன் அவர்களுக்கும், கலைப்பூர் நடராஜன் அவர்களுக்கும் மற்றும் இந்த மேடை அமைத்தவர்கள், இந்த ஒலிபெருக்கி அமைத்தவர்கள், இங்கே திரளான மக்களை கொண்டு வந்து சேர்த்தவர்கள், இங்கே திரண்டிருக்கிற அனைவருக்கும் நன்றியை கூறி வாழ்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழ், வாழ்க புரட்சி.